om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ நினைத்ததெல்லாம் அப்படியே நடக்கும்படி உனக்கான விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் அவசரமாய் உன்னிடம் செய்தி சொல்ல வந்தேன். இனிமேலும் நீ யாருக்கும் போய் எதற்காகவும் தலை குனிந்து நிற்கவோ பயந்து பதில் பேசவோ அவசியமே இல்லை. தேவையில்லாத கேள்விகளுக்கு எப்போதும் தெளிவான விடையாக நீ மௌனத்தோடு இருந்துவிடு. எல்லா சூழ்நிலைக்குமான சிறந்த பதில் புன்னகையாக தானே இருக்க முடியும். எப்போதும் எல்லாரிடத்திலும் புன்னகையோடு கூடிய மௌனத்தை நீ செய்தாலே உனக்கான காரியங்கள் எல்லாம் சரியாய் நடந்துவிடும். இந்த உலகத்திலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி தானே. உன் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதன்படி கேட்டு அது சரியாக அமைந்தால் அதன்படியே நீ நடந்து கொள்ளவும் தயங்காதே. நீ செய்த சரி தவறுகளையெல்லாம் உரிமையோடு தட்டி கேட்கக்கூடிய உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக நடந்து கொள் என் செல்வமே. எல்லாருக்குமே வாழ்க்கை என்பது அழகாய் எதிர்பார்த்ததை போல ஆசைப்படுவது போல அமைவது கிடையாது. உனக்கு அமைந்த வாழ்க்கையை அழகாய் மாற்றுவதற்கான வேலைகளை செய். நிச்சயம் நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. கடந்த காலத்தை நினைத்து நினைத்து வருந்தவும் வேண்டாம், வருங்காலம் என்னவாகுமோ என பயப்படவும் வேண்டாம். இந்த நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் அனுபவித்து புரிந்து நடந்து கொள். மற்றவர்களுக்கு பிடித்தது போல நீ நடந்து கொள்ள வேண்டும் என்பதோ அல்லது மற்றவர்களுக்கு பிடித்தாற் போல உனது செயல்களை செய்ய வேண்டும் என்பதோ இங்கு அவசியமே இல்லை. உனக்குள் நீ எப்போதும் சமநிலையோடு இருந்தால் போதும். உன்னுடைய புத்திசாலித்தனமையும் திறமையும் ஆற்றலும் முழுமையாக வெளிப்பட்டு விடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டுமானால் ஒரு சிலரிடம் போய் கேள்வி கேட்பதை நிறுத்திவிடு. ஒரு சிலரிடம் பதில் பேசுவதை நிறுத்திவிடு. சிலரிடம் பேசாமலேயே இருந்துவிடு. இதுதான் உனக்குண்டான எல்லா வழிகளையும் காட்டக்கூடிய விஷயங்கள். இனிமேல் நீ புதிதாய் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலை வந்துவிட்டாலே, அப்படிப்பட்ட எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே நீ தைரியமாக தானே வாழ ஆரம்பிப்பாய். அப்படிதான் உன் எண்ணத்தில் எல்லா யோசனைகளையும் வைத்துக்கொள். நீ இதுவரையிலும் எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்து விட்டாய். எத்தனையோ விஷயங்களை எதிர்பார்த்து அது நடக்காமல் ஏமாற்றத்தையும் பெற்றுவிட்டாய். இனிமேல் நீ இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை என் செல்வமே. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் புன்னகையோடு இரு. அதுதான் உனக்கு அடுத்த நிலைக்கான வெற்றியை கொண்டு வந்து தரும். இது தெரியாமல் நீ தேவையில்லாமல் பயப்பட்டால் அது உன் எதிரிக்கு தானே தைரியத்தை கொடுக்கும். யார் உன் மனதை குழம்பச் செய்ய நினைத்தாலும் சரி, உனக்குள் கவலைகளையும் வருத்தத்தையும் உண்டாக்க நினைத்தாலும் சரி, எதையும் வெளிக்காட்டி கொள்ளாமல் அமைதியோடும் தைரியத்தோடும் நீ உன் முகத்தில் புன்னகையோடும் இருந்தால் அது உன் எதிரில் இருப்பவர்களுக்கும் எதிரிக்கும் குழப்பத்தை கொடுக்கும். அதன் மூலமாக நீ உன் வாழ்வில் சாதித்து விடலாம் என் செல்வமே.
மனம் விட்டு பேச வேண்டுமென எல்லாருக்கும் ஆசைதான். ஆனால் எல்லாருக்கும் எதிரில் இருப்பவர் நல்லவர்களாகவா இருக்கிறார்? அப்படி நீ மனம் விட்டு பேசி உன்னுடைய நல்லது கெட்டதுகளை சொல்லும் போது நல்லதை நினைத்து சந்தோஷப்படக்கூடியவரும் இங்கு இல்லை, கெட்டதை நினைத்து உனக்காக வருத்தப்படக்கூடிய மனிதர்களின் மனமும் இங்கு இல்லை. பல பேர் எப்போதும் போட்டி பொறாமையோடு தானே தன்னை சுற்றி இருப்பவர்களை எதிர்கொள்கிறார்கள். அதனால்தான் யாரை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே, உனக்கான வாழ்க்கையை மட்டும் வாழப்பார் என சொல்கிறேன். அடுத்தவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கையை அவர்கள் ஒன்றும் வாழப்போவதில்லையே. கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் நீதானே உன் வாழ்க்கையை வாழுகிறாய். அப்புறம் ஏன் மற்றவர்களை நினைத்து யோசிக்க வேண்டும்? எல்லாவற்றையும் உனக்காக உன் அப்பன் முருகன் நான் சரி செய்து தருவேன் என என்னை நம்பி ஓடிவா. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன் என் செல்வமே. இப்போது இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் தெரியுமா? தான் தவறு செய்துவிட்டால் தான் செய்ததுதான் சரி என வக்கீலாக மாறி வாதாடி தனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என பேச வருகிறார்கள். இதுவே வேறு யாராவது தவறு செய்துவிட்டால் அடுத்த நொடியே அவர்கள் செய்தது தவறு, அதற்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என நீதிபதி போல் பேசக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். எப்பொழுது ஒவ்வொரு மனிதரும் தான் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள தயாராகிறானோ, மற்றவர்கள் தவறை செய்தாலும் அதை பொறுத்து கொண்டு சரி போகட்டும் என விட்டுவிட யோசிக்கக்கூடிய மனப்பான்மையோடு மாறுகிறானோ, அப்போதுதான் அவன் நல்லவனாக இருக்க முடியும். எவ்வளவு காலநிலை மாறினாலும், எவ்வளவு சூழ்நிலைகள் உன் வாழ்வில் இக்கட்டாய் அமைந்தாலும், அல்லது உயர்வையே நீ எட்டி பிடித்தாலும் கூட வந்த வழியை மறக்காதே என் செல்வமே. மகிழ்ச்சியான முகம்தான் எப்போதுமே அழகான முகம். நீ எப்போதும் சிரித்து சந்தோஷமாக புன்னகை பூக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமும். நான் தான் உனக்கு சொல்லியிருக்கிறேன் தானே, உன் உள்ளத்தில் நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்போதும் நல்லதையே நினை, உனக்கு நல்லதை நடத்தி தருவேன் என சொல்லி இருக்கிறேன். நீ உன் வாழ்வில் துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு. ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் மறந்துவிடாதே என் செல்வமே. நீ மற்றவர்களுக்கு உத்தரவிடுவதற்கும் கட்டளையிடுவதற்கும் முன்பாக நீ முதலில் எல்லாரிடமும் பணிவாக பேச கற்றுக்கொள். நீ மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து பணிவோடு பேசும்போதுதான் உன்னுடைய உத்தரவும் கூட அங்கு அன்போடு ஏற்றுக்கொள்ளப்படும். அதை விட்டுவிட்டு அதிகாரமாக நான் பேசுவேன் என அதிகாரத்தொனியில் நீ கட்டளையிட்டால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் எல்லாருக்கும் இருக்காது என் செல்வமே. எத்தனை முறை நீ காயப்பட்டாலும் உன் மனதிற்கு பிடித்தவரை ஒருபோதும் வெறுக்காது உன் இதயம், சரிதானே? அதே போலதான் எத்தனை முறை உனக்கான கெட்டது செய்தாலும் சில மனிதர்களை மீண்டும் மீண்டும் நீ தேடி போய்கொண்டே இருக்கிறாய். எதற்காக இந்த சோதனைகளை உனக்கு நீயே வைத்துக் கொள்கிறாய்? ஒருவன் நல்லவர் என்று தெரிந்தால் அவருடன் நட்பு பாராட்டு, கெட்டவர் என தெரிந்தால் சற்றும் யோசிக்காமல் அவர்களை விட்டு விலகி நின்றுவிடு என் செல்வமே.
நாளையிலிருந்து நான் மாறுகிறேன், நாளைக்கு நான் நல்ல காரியம் என்று சொல்பவன் நிச்சயம் முட்டாளாக தான் இருப்பான். அறிவுள்ளவன் இன்று செய்ய வேண்டிய காரியத்தையும் நேற்றே செய்து முடித்து விடுவான். அறிவில்லாதவர்கள்தான் நாளை பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் என செய்ய வேண்டிய விஷயத்தை தள்ளி வைத்து கொண்டே போவார்கள். நீ எனது அறிவாளி புத்திசாலி பிள்ளை அல்லவா? எந்த காரியத்தையும் எதற்காகவும் தள்ளி போடாமல் உடனே அதற்கு உண்டான வேலைகளை செய்ய ஆரம்பி. இவர்கள் ஏன் இப்படி என யோசிப்பதை விட்டுவிட்டு இவர்கள் இப்படிதான் என நினைத்து எல்லா மனிதர்களையும் விட்டு விலகி போவதுதான் உனக்கு நிம்மதியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இவர் ஏன் இப்படி அவர் ஏன் இப்படி என கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் நீ கவலையாலே கழிக்க வேண்டி வந்துவிடும் என் செல்வமே. ரசிப்பதற்கு ஒரு மனம் உனக்குள் இருக்கிறது. ஆனால் நீதான் கண்களால் பார்க்கும் அனைத்தையும் ரசிக்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் கண்ணெதிரிலேயே உனக்கான அழகிய வாழ்க்கையை நான் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உன்னுடைய நம்பிக்கையும் பக்தியும் துணை கொண்டு நீ முன்னேறி வராமல் எப்போது பார்த்தாலும் மனதளவில் கட கடலளவு கஷ்டங்களை சுமந்து கொண்டு இருப்பதால் நல்லது எதுவுமே உன் கண்களுக்கு தெரிவதில்லை. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நடந்து விடாது. ஆனால் நீ எதிர்பார்க்காமலே பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்கத்தானே செய்கிறது. எது ஏன் எப்படி என யோசித்து கொண்டே இருக்காமல் நடக்கக்கூடிய நல்லதை ஏற்றுக்கொள். நடக்காத நல்ல விஷயங்களையும் இனி நிச்சயம் நடக்கும் என நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கசப்பான சம்பவங்கள் தான் இனி வரப்போகும் இனிப்பான இனிப்பான சம்பவங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை மறவாதே. கெட்டது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் நன்மையில்தான் முடியும் என்பதையும் மனதில் வைத்துக்கொள்ளேன் செல்வமே. மற்றவர்கள் உன்னை நேசிக்க வேண்டும் என நினைப்பதை நிறுத்திவிட்டு முதலில் நீயே உன்னை நேசித்து பார். உனக்கே உன்னை மிகவும் பிடிக்க ஆரம்பித்துவிடும். இனிமேல் உன் வாழ்வில் இழப்பதற்கு எதுவும் இல்லை. நீ இழந்ததே போதுமென உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லது செய்ய ஓடி வந்துள்ளேன்.